Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதா பாய். இப்போது நான் இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா வெயில், ரொம்ப வெயில். நான் சாதாரணமாக மேலத்து மேலே தான் உட்காந்து வீடியோ எடுப்பேன். வீடியோ எடுக்கிறதுக்கு உட்காந்தோம்னா அப்படியே வேர்த்து சொ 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 சொன்னு ஊதுது. அதனால தான் வந்து மெத்தையில் சரி வீடியோ எடுக்கிறது இல்லை, வெயிலாக இருக்கிறதுனால. சரி இன்றைக்கி சரி ஆஃபீஸ் வெளியே உட்காந்து வீடியோ போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போடுறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட் டைம் வந்து இந்த கழுகு லைன் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, கழுகுலேருந்து எடுத்து போட்டுட்டு அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த காக்கா லைன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது, இந்த காக்கா லைன்னா எப்படி வருதுன்னு, அது காக்காவிலேருந்து எடுத்தாங்களா என்னன்னு சொல்லிட்டு அதை கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த காக்கா லைனை பற்றி நம்ம சொல்லுவோம், புரியுதுங்களா? தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள், தேவையில்லாதவங்க வேறு வேலை வெட்டி இருந்தால் பாருங்கள், சரிங்களா? ஏன்னா நம்ம சில விஷயங்கள் சொல்லும்போது அது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு போய் சேரணும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாருக்கும் போய் சேரணுன்ற அவசியம் கிடையாது. தேவைப்படுறவங்க தெரிஞ்சுக்குவாங்க, தேவைப்படாதவங்க வேலை வெட்டி பார்த்துங்க. அது இந்த காக்கா லைன் சொல்லிட்டு ஒரு லைனேஜ் இருக்குது. நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளே காக்கா லைனு, சிட்டுக்குருவி லைனு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஒரு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த காக்கா லைனுன்றது எப்படி பேர் வந்துச்சு, எங்கேருந்து வந்துச்சு, எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றது சொல்லுவோம். இந்த நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளே சில சேவல் கோழி பார்த்தீங்கன்னாக்கா மூஞ்சி வந்து கருப்பாக வரும், ஃபேஸ் கருப்பாக இருக்கும், பார்க்குறதுக்கு காக்கா மாதிரி இருக்கும். அது சில பேர் நம்ம என்னடா காக்கா மாதிரி இருக்குதுன்னுவாங்க. அந்த மாதிரி இருந்து காக்கா மாதிரி ஓ அப்படின்ட்டு காக்கா லைனு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு லைன் மாதிரி வச்சுருந்தாங்க. சில பேர் இந்த காக்கான்னு சொல்லி சில இடங்கள் வந்து கூப்பிடுவாங்க. இந்த ராம்நாட் சைடு, இந்த சில திருநெல்வேலி சைடெலாம் வந்து காக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்களே வந்து அண்ணன்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி காக்கா காக்கான்னு கூப்பிடுவாங்க. இப்போ அந்த அந்த மாதிரி காக்கான்றவங்க வச்சுருந்ததுனால காக்காவுடைய லைன், அதாவது அண்ணனுடைய லைனு அப்படின்றது தான் வந்து காக்கா லைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு விஷயம். இப்போ அவர்கிட்ட இருந்ததெல்லாம் வந்து காக்கா லைனு காக்கா லைன்னுவாங்க. அது வந்து காக்கா லைன் கிடையாது, காக்கா வச்சிருந்தவருடைய அவருடைய லைனேஜ் கோழிங்க, ஓகேவா? இன்னொன்றுனாக்கா இந்த காக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தர் காக்கா அப்படின்னு சொல்லிட்டு படாச்சி, காக்கா படாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாங்க. நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், காக்கா படாச்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை கோழிலாம் இருந்துச்சுங்க. இப்போ அவங்க வீட்டில் இருக்கிறதுனால காக்கா கோழிங்க, காக்கா வீட்டு, அதாவது அவங்க பேரை சொல்லி அங்கே இருந்த கோழி காக்கா லைனு, காக்கா வீட்டு கோழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து சும்மா வந்து ஒரு பேர். ஆனால் பார்வைக்கு கருப்பு மூஞ்சை போட்டுக்கிட்டு கவுளும் நல்ல பெரிய கவுள், காக்கா கவுள் மாதிரி கொஞ்சம் பெரிய கவுளை போட்டுக்கிட்டு, தலைக்கட்டும் பெரிய கட்டை போட்டுக்கிட்டு, காக்கா முகத்தையும் காக்கா கலரையும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு அமைப்பில் இருந்ததுங்க. இப்போ அதுதான் வந்து காக்கா லைனேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர், புரியுதுங்களா? அண்டங்காக்கா கால அண்டங்காக்கா லைனேஜ்னு வாங்க சில பேர், சில பேர் காக்கா லைன்னுவாங்க. இப்போ அந்த காக்கா மாதிரியே முகம் கருப்பாக போட்டுக்கிட்டு கவுள் நீட்டாக போட்டுருக்குது காக்கா லைன் சொல்லுவாங்க. இப்போ இந்த காக்கா லைனுன்றது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வந்து இருந்தது காக்கா லைன்னு சொல்லிட்டு. அங்கேருந்து வந்து ஒருத்தர் அதை பழைய பழைய ஷோக்காளி வந்து அவர் ப்ரீட் பண்ணி அதை உடல் அமைப்பு, அதோடைய முகம், கவுள் எல்லாமே கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு மூஞ்சி காக்கா ஃபேஸு காக்கா கலர் இருக்கிறதுனால காக்கா கோழி காக்கா லைனேஜ்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருந்தாங்க. அது ரொம்ப டாப்பாக சண்டை போடும், ரொம்ப டாப்பாக சண்டை போடும். நல்லா அது அதை பார்த்தாலே வந்து அது வித்தியாசமாக இருக்கும், முக அமைப்பு வேறு மாதிரி இருக்கும், பார்த்தாலே தெரியும் இது வந்து ஒரு தனியாக பெண்டு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து காக்கா லைனில், அதாவது காக்கா மாதிரியே இருக்கிறதுனால காக்கா லைனேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சாங்க. அதே மாதிரி ராம்நாடு, இது ராம்நாடு சைடு வந்து அதே மாதிரி காக்கா லைன் சொல்லிட்டு ஒரு சில கோழிங்க இருந்தது. இங்கேருந்து அங்கே போனது, அங்கேருந்து இங்கே வந்தது, அப்புறம் அங்கே இருந்தவங்களே அங்கே அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க பேர் வச்சது. அப்போ இது காக்கா லைனு, காக்கா மாதிரியே இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தாங்க. ஆனால் இது ரொம்ப டாப்பாக சண்டை போடுங்க. நல்ல பழைய லைனு, உடல் அமைப்பும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இறுக்கமான உடம்பும் நல்ல உயரமும் நல்ல கம்பீரமான சேவலாக இருக்கும். இப்போது ராம்நாட்டில் இருந்த கோழியும் அப்படி தான் இருந்துச்சு, தூத்துக்குடி திருநெல்வேலி சைடில் இருந்த காக்கா லைனும் அப்படி தான் இருந்துச்சு. அப்போது இதுவும் காக்கா லைனு, இதுவும் காக்கா லைனு. அப்போ வந்து நம்மக்கிட்ட நிறைய பேர்ட்ட வந்து ஃபோன் கிடையாது, லெட்டர் போடுவாங்க, பஸ் லைஸில் வருவாங்க, அறிமுகம் வந்து கம்மியாக இருக்கும். திடீர்னு எங்கேயாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, யாராவது போகிறாங்க வராங்க அப்படின்னும் போது அவங்க பார்ப்பாங்க, அங்கேயும் ஒருத்தன் கோழி வச்சுருந்தாங்க, அவங்கள்ட்ட நான் பேசினேன், அவங்களும் இதை தான் பேர் சொன்னாங்க, காக்கா லைன் சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும் இல்லையா, சரி ஒரு நாளைக்கு போயிட்டு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அங்கேருந்து மெனக்கட்டு அங்கே போவாங்க. எவ்வளோ தூரம் வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மெனக்கட்டு அதுக்கு அதுக்கு வேண்டியே மெனக்கட்டு அங்கே போயிட்டு அதை பார்த்து அவங்கள்ட்ட உட்காந்து பேசி பழகிட்டு அப்படியான்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது ஒன்று ரெண்டு பொருள் வாங்கின்னு வரதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து பிரீடு வந்து உற்பத்தி ஆகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு நல்ல நல்ல பொருளாக சேர்த்து பத்திரமா உற்பத்தி பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து போகிறதுக்கே மெனப்படுறாங்க. இப்போ சப்போஸ் ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் இருந்தாலே ஆளுங்க வந்து போக மாட்டாங்க. என்னடா அவ்வளோ தூரம் போகணுமா, பக்கத்தில் இருந்தால் பரவாயில்ல, வீட்டிலே இருந்து கொடுத்தா பரவாயில்ல, உரிச்சு வாழைப்பழத்து வாயில் ஓட்டி விட்டா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மக்கள் ம ம அப்படியே மாறிட்டாங்க, மனநிலை மாறிடுச்சு. ஏன்னா எல்லாமே சோம்பேறி ஆயிட்டாங்க. அப்போ வந்து உழைப்பு இருந்தது, உடல் நல்லா இருந்தது, நல்ல மனசு இருந்தது, எல்லாமே நல்லதாக இருந்தது. இப்போ உழைப்பும் இல்லை, சோம்பேறி ஆயிட்டாங்க, உடலும் நல்லா இல்லை, போக்குவரத்தும் சரியில்லை. அதனால வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் இந்த காக்கா லைன் அப்படின்றது காக்காவில இருந்து மிக்ஸ் பண்ணி போட்டு எடுத்தது கிடையாது. காக்கா மாதிரி இருக்கிறதுனால அது காக்கா லைனுன்னு சொல்லிட்டு ஒரு லைனு. காக்கான்னு சொல்லி கூப்பிடுற, அதாவது மனுஷாலே வந்து சில இடங்கள்ல சில மாமா மச்சான் அண்ணன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரி வந்து காக்கான்னு கூப்பிடுவாங்க. அப்போ அந்த காக்கா வச்சிருந்ததுனால காக்கா வீட்டு லைனேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. காக்கா அப்படின்ற ஒரு படாச்சின்ற ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட இருந்ததுனால காக்கா லைனேஜ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரிஜினல் காக்கா லைனேஜ்னு சொல்லிட்டு பார்வைக்கு இருந்தது, பேரால காக்கான்றதுனால அவங்கள்ட்ட இருந்த கோழிங்க காக்கா லைன்னு சொல்லியிருந்தது. ஆனால் தூத்துக்குடி திருநெல்வேலி சைடில் இருந்த காக்கா தான் வந்து பெஸ்ட்டு சண்டை, சூப்பர் சண்டை. பார்க்கறதுக்கு பார்வைக்கும் சரி, தரத்துக்கும் சரி, நிறத்துக்கும் சரி, அப்படியே கண்ணங்கரேன்னு இருக்கும், அண்டன் காக்கா மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்தாலே வந்து நமக்கு மூஞ்சி கருப்பாக இருக்கும், கவுளு கருப்பாக இருக்கும், கண்ணு மொழி முதல் கொண்டு கருப்பாகவே இருக்கும். அதே சேம் சேம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெத்துக்காலில் இருக்கும் சிலது தான் ரொம்ப ரேராக வரும். ஆனால் கத்திக்காலில் வந்து அதிகமாக வரும். ஆனால் கத்திக்கால் சேவலும் வெத்துக்கால் சேவலும் பார்க்கும்போது நிறைய வித்தியாசம் இருக்கும், இதுக்கு அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இதுதான் வந்து ஒரிஜினல் காக்கா லைன் சேவல். அது புரியுதுங்களா? தூத்துக்குடி காக்கா லைன் சேவல் அப்படின்னா நிறையா பேருக்கு தெரியும். அது நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே டீப்பாக போனோம்னா அந்த அட்ரஸ், தெரு, பேர், ஊர், அவர் யார் வச்சுருந்தாங்க அப்படின்றது ஃபுல்லாக டீட்டெயிலாக வரும். மற்றபடி சில பேர் என்ன பண்ணாங்க, காக்கா சில இந்த கா கோழி குஞ்சு வந்து காக்கா தூக்கிட்டு போயிடுது இல்லையா, தூக்கி போய் போட்டுடுச்சுனாக்கா அந்த கோழி குஞ்சு கூட இது காக்கா தூக்கிட்டு போய் போனதுனால அதுக்கு வந்து இது காக்கா கோழி குஞ்சு, காக்கா லைன் கோழி குஞ்சுன்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ ஒரு ஒருத்தவங்க வச்சிருக்கிற சேவல் கோழிகளுக்கு அவங்கவுங்க வைக்கிற பேர் தான் வந்து அது சில நேரம் வந்து ஒரு ஒரு ஹைலைட்டாக வந்துடும். புரியுதுங்களா? இப்போ நான் வச்சிருக்கிற சில பேரில் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக இருக்கும், எப்பவுமே எங்கே போனாலும் சரி உங்களுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போது அவங்கவுங்க வச்சிருக்கிற கோழிங்க அவங்கவுங்களுக்கு வந்து பெருமையாகவும் பேராகவும் புகழாகவும் இருக்கும். இப்போ நிறைய பேர் நிறைய இடங்கள்ல கோழிங்க வச்சிருக்கிறதுனால ஒரு ஒரு பேர் அவங்கவுங்க வச்சிருக்கிறாங்க, அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். இப்போ அவங்க கூட பழகவங்களுக்கு தான் தெரியும், இப்போ அந்த ஏரியாவுக்கு தான் தெரியும். இப்போ நமக்கு வந்து தெரியணும் அப்படின்னா நம்ம அவங்க போய் பழக்கமாகி அவங்களோட டீலிங் ஆகி பேசி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து ஆமாம் இங்கே ஒருத்தர் இருந்தாங்க அவங்கள்ட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வரும். புரியுதுங்களா? அப்போது ஏன்னா நிறைய பேர் வந்து குழப்பிக்கிறாங்க. இப்போ சிட்டுக்குருவினாக்கா ஓ ஒருவேளை சிட்டுக்குருவிக்கும் சண்டை கோழிக்கும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. சிட்டுக்குருவின்னு சொல்லிட்டு ஒரு லைன், புரியுதுங்களா? அதே மாதிரி தான் டைகர்னு சொல்லிட்டு ஒரு லைன். அதே மாதிரி இந்த காக்கா அப்படின்னு சொல்லி அந்த உருவத்தை வச்சு மேட்ச் பண்ணும்போது காக்கா மாதிரி இருக்குது, காக்கா லைனேஜ், நல்ல பேரும் புகழுமா சண்டை போட்டுச்சு, நல்ல பெருந்தன்மையாக இருந்தது. அந்த லைன் வந்து இன்னமும் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இன்னமும் நிறைய பேர்ட்ட ஸ்ப்ரெட் ஆகி அங்கேயும் இங்கேயும் இங்கேயுமா இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு அந்த ஒரிஜினல் பழைய ஒரிஜினல் பிரீடு இருந்த அளவுக்கு இப்போ இல்லை. ஆனால் அந்த பிரீட் லைனேஜ் அப்படியே மெயின்டைன் பண்ண நிறைய பேர் வந்து வச்சிருக்காங்க, இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. ஓகே கைஸ், அடுத்தடுத்து நிறைய வீடியோ போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. கொஞ்ச நாள் ஆகட்டும், இந்த வெயிலாம் போயிடுச்சுனாக்கா உங்களுக்கு சூப்பராக வீடியோஸ் போட்டு வரேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி லாஸ்ட் டைம் இந்த கண்ணுகளை வச்சு வீடியோ போட்டு வரேன், எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதை வச்சு நான் போட்டு வரேன். உங்களுக்கு நிறைய பேர் கேட்டுருக்காங்க. இருந்தாலும் ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பை பாய். நான் உங்கள் தாதா பாய்.